Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய டீம், அதாவது வீக்கா டீமில் வந்து கிளம்பிட்டாங்க சென்னையிலேருந்து அப்படின்னு சொல்லலாம். என்ன எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரவீன் மேனன் சார், சாய் பிரமாதா மேம், அந்த நம்மளுடைய ஹீரோனி லக்ஷ்மி பிரியா, இவங்க மூணு பேருமே வந்து சென்னையிலேருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ எங்கே கிளம்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாங்க நம்மளுடைய ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வருது இல்லையா? ஸோ எக்ஸ்போ, இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போ, அதில் வந்து கலந்துக்காக இன்றைக்கே வந்து அவங்க வெளியே கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி ஏன் இவ்வளோ இயர்லியாக வந்து ஏன் கிளம்பிட்டாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். Because இங்கேருந்து கிளம்பி அவங்க அங்கே ரீச் ஆகிட்டு அங்கே சம் பிளேசஸ் அவங்க போக வேண்டிய இடத்த பார்த்துட்டு கூட என்ஜாய் பண்ணுவாங்க. Because இன்றைக்கி அந்த நாளைக்கு டூ டேஸ் இருக்குது இல்லையா? ஸோ அந்த டூ டேஸுமே அவங்களுடைய அந்த ஃபன் என்ஜாய்மெண்ட் மூலியமாகவும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரவீன் மேனன் சார் வேறு எதனா பிளான் கூட வச்சிருக்கலாம். அடிஷ்னலாக அண்ணா அஃபிஷியல் பிளானிங் கூட இருக்கலாம் அவருக்கு. பட் அந்த பிளானிங் ஆஸ் ஆஃப் நமக்கு என்னன்றது தெரியல. பார்ப்போம். அங்கே போய் ரீச் ஆகிட்டு அவங்க எதனா வந்து வீட் ஒரு இது மாதிரி ஷேர் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ரீல்ஸ் அந்த மாதிரி போஸ்ட் எதனா போட்டாங்கன்னா நம்ம அதை வச்சு மேபி கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பட் ஆஸ் ஆஃப் இந்த ஸ்டில்ல போட்டுகிட்டே அவங்க வந்து எங்கே நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ கெஸ் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் அவங்க டீமே வந்து கேட்டிருக்கேன். யா, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே அந்த வீக்கா டீம் போகிறது தான். ஸோ எக்ஸ்போ மலேசியாவுக்கு. ஸோ அந்த ட்ரிப் அங்கே ரீச் ஆகிட்டாங்கன்னா பண்ணுவாங்க. ஆஸ் ஆஃப் இவங்க மூணு பேர் வந்து கிளம்பிட்டாங்க. நம்மளுடைய சுவாமிநாதன் சார் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அந்த அவுட்டில் ஒர்க்கில் இருக்கார் இல்லையா? ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அவரும் கண்டிப்பாக வந்து மேபி நாளைக்கு கிளம்பிடுவார். நாளைக்கு ஈவினிங்குள்ளே அவங்க வந்து கண்டிப்பாக அவரும் கிளம்பி அங்கே ரீச் ஆகிடுவார். ஸோ ஃபர்ஸ்ட் அன்றைக்கி, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்றைக்கி ஈவினிங், அதாவது ஃப்ரைடே ஈவினிங் சிக்ஸ் பிஎம்முக்கு வந்து எல்லாருமே கண்டிப்பாக அசம்பிள் ஆகிடுவாங்க. இப்போ இவங்க ஏர்லியாகவே கிளம்பி போகிறது மலேசியாவில் இருக்கிற ஃபேன்ஸுக்குலாம் தெரிஞ்சதுன்னா பிஃபோர் that Friday வரைக்கும் கூட காத்திருக்க மாட்டாங்க. இவங்க எங்கே ரீச் ஆகுறாங்க, அங்கே எங்கே ஸ்டே பண்ணுறாங்கன்றதெல்லாம் அவங்க ப்ரியராகவே தேட ஆரம்பிச்சிருவாங்க. எங்கே இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்க டீம் வீக்கா டீம் எங்கன்னு. கண்டிப்பாக அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம வந்து மெட்ரோ ஸ்டோரியில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. தொடர்ந்து அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேன். சரிங்களா? Okay friends, thank you.